ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உன்னை அருத்தித்து வந்தோம். தனக்கு ஒப்பில்லாத தேவகி, தேவகிக்கு புத்திரனாக பிறந்து அந்த இரவிலேயே தனக்கு நிகரில்லாத யசோதை பிராட்டிக்கு மகனாகி கம்சனது கண்ணுக்கு புலப்படாமல் ஒளித்து கொண்டு வளர்ந்து வர, இதனை கேள்வியுற்று தனக்கு தீங்கை அறியாத அந்த கம்சன் சகிக்காமல் எண்ணியிருந்த எண்ணத்தை வீணாக்கி அவனது வயிற்றில் நெருப்பு போல கனலும்படி நின்றவனே, அடியாரிடத்தில் மிக்க அன்பை உடையவனே, உன்னிடம் உறுதி பயனை வேண்டி வந்து அடைந்துள்ளோம். எங்களுக்கு வேண்டிய பொருளை தருவாயானால் திருமகளும் விரும்பத்தக்க உனது செல்வத்தையும் பராக்கிரமங்களையும் நாங்கள் வாய்நாள் பாடி உன்னை பிரிந்திருந்த வருத்தமும் நீங்கி மகிழ்ச்சியோடு இருப்போம். ஸ்ரீ ராமானுஜ பிரபத்தி. கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்னிகம். மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரே கக்ஷோ விஹாரிணி மனோகர திவ்யமூர்த்தே ஸ்ரீஸ்வாமினிஸ்ரித ஜனப்ரியதானசீலே ஸ்ரீலக்ஷ்மணே ச தயிதே தவ சுப்ரபாதம். தவ சுப்ரபாதமரவிந்தலோச்சனே பவது பிரசன்னமுகச்சந்திரமண்டலே விதிசங்கரேந்திரவனிதாபி வந்திதே யதிராஜநாத தயிதே தயாநிதே. புரா சூத்ரைர்வ்யாசः ஸ்ருதிசிதशिरोत्थं ग्रथितवान् विवव्रेतं श्राव्यं बहुलधरतां येत्य स पुनः. उभावेदौ ग्रन्थौ गडयितुमलं युक्तिभिरसौ पुनर्जज्जे रामावरज इति स ब्रह्ममुकुरः.
முன்னொரு காலத்தில் வேதவியாசர் பிரம்மசூத்திரங்களை கொண்டு பல வேத வாக்கியங்களின் பொருளை விவரித்தருளினார். அவரே கலியின் ஆதியில் மறுபடியும் நாட்கமழ் மகிழ்மாலை மார்பினரான சடகோபராகி அந்த வேத வாக்கிய பொருளை செவிக்கினிய செஞ்சொற்களாலே தமிழ் வேதங்களில் விவரித்தார். பிரம்ம சூத்திரங்களும் தமிழ் வேதங்களுமாகிற இவ்விரு கிரந்தங்களையும் யுக்திகளாலே நன்கு பொருந்த வைப்பதற்காக அவரே மறுபடியும் ஸ்ரீ ராமானுஜராக அவதரித்தார். அவர் பரம்பொருள் மற்றும் வேதம் இதனை பிரதிபலிக்கும் கண்ணாடி போன்றவரன்றோ? ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये शोभकृत्नाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे शिशिर ऋतौ कुम्भमासे चान्द्रमान माघमासे द्वादश्याम् अस्यां सुपतिथौ गुरुवासर युक्तायां श्रवणनक्षत्र युक्तायाम् उपरि उत्तराषाढनक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुपतिथौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் மாசி மாதம் உத்திராடம் மற்றும் திருவோண நட்சத்திரம். ஆளவந்தார், புண்டரீகாட்சர் ஆகியோர் மாத உத்திராட நட்சத்திரம். பொய்கை ஆழ்வார், தெற்காழ்வான், பிள்ளை லோகாச்சாரியார் ஆகியோர் மாத திருவோண நட்சத்திரம். ஆனி உத்திராட நட்சத்திரத்திலே அவதரித்தவரும் மணக்கால் நம்பியின் சீடருமான ஆளவந்தார் ஒருமுறை பெரிய பெருமாளை மங்களாசாசனம் செய்து கொண்டிருக்கையில் கண்களில் தாரை தாரையாக நீர் வடிய அதனை கண்ட சீடர்கள் தேவரீர் திருவுள்ளத்திலே என்ன நினைவலையோ என்று விண்ணப்பிக்க, நம் பாணநாதனும் கோதை நாச்சியாரும் சேர்ந்த திருவடிகளன்றோ என்று நினைத்தேன். பெரிய பெருமாளை சேவிக்கும் போது நீங்களும் இதனையே நினைத்து கொண்டு போவீர்கள் கான் என்று அருளி செய்தார். நல் தமிழால் நூல் செய்து நாட்டை உய்வித்த முதல் ஆழ்வார்களுள் ஐப்பசி திருவோணத்தில் அவதரித்தவர் பொய்கை ஆழ்வார் ஆவார். இவர் அருளி செய்த முதல் திருவந்தாதியில் எம்பெருமானின் எளிமையை எடுத்துச் சொல்லும்போது தமர் உகந்தது எவ்வுருவம் என்கிறார். அதாவது இறைவனை மரத்திலோ கல்லிலோ மண்ணாலோ உலோகத்தாலோ என்னவாக இருந்தாலும் அவனை நினைத்து வழிபட்டால் அந்த பொருளிலே வந்து அமர்ந்து விடுவானாம் என்று அவனது நீர்மையையும் எளிமையையும் கொண்டாடுகிறார். இதற்கு விளக்க உரை அருளும் போது ராமானுஜர் மாதுகரத்திற்கு உஞ்சவிருத்திக்கு எழுந்தருளுகின்ற காலத்தில் திருவீதியிலே சிறுவர்கள் காலாலே கீறி கையினாலே பெரிய பெருமாள் உருவம் செய்து சீயா பாரும் உம்முடைய எம்பெருமான் திருமேனி என்று காட்ட உடனே தண்டனிட்டு அருளினாராம் என்று குறிப்பிடுகிறார் பெரியவாச்சான் பிள்ளை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். எம்பெருமானின் ஐவகை நிலைகள். இறைவனான ஈஸ்வரன் ஐந்து வகையான நிலைகளிலிருந்து அருள் புரிகின்றான். ஈஸ்வர ஸ்வரூபந்தான் பரத்வம், வியூகம், விபவம், அந்தர்யாமித்வம், அர்ச்சாவதாரம் என்று ஐந்து பிரகாரத்தோடே கூடியிருக்கும். அர்ச்சைதான் உகந்தருளின நிலங்கள் என்றும் திவ்ய தேசங்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. ஆழ்வார்கள் பிரபத்தி செய்ததும் இந்த அர்ச்சா எம்பெருமானிடத்திலே. இந்த திவ்ய தேசங்களில் நிலப்பாகுபாடு என்னென்ன என்பதனை பார்க்கலாம். கடற்கரை தலங்கள் 7, கட்டுமலை தலங்கள் 6, காஞ்சிபுர தலங்கள் 14, காவிரிக்கரை தலங்கள் 12, திருநாங்கூர் தலங்கள் 12, மலையிலும் சரிவிலும் உள்ள தலங்கள் 13, நவதிருப்பதிகள் 8 தவிர மற்றவைகள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.